Sembiyanadu Sethupathy TV உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தவருடன் உங்கள் பசும்பொன் சூழலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கும் நம்ம அதே வரலாறு சம்பந்தப்பட்ட பதிவுகள் தான் பார்க்க போகிறோம். இதை வந்து தொல்காப்பியத்தில் உங்களுக்கு வரலாறு இருக்கா அப்படின்னு ஒரு கூமுட்டை கேட்குறான். அந்த தொல்காப்பியத்திலிருந்து தான் இப்போ நம்ம போட போகிறோம். ஏன்னா மூத்த நூல் இதெல்லாம் இதெல்லாம் முதல்ல தோன்றிய நூல் அப்படின்னு தொல்காப்பியத்தை குறிப்பிடுறாங்க. அந்த தொல்காப்பியத்தில் உள்ள நமது முக்குலத்து சமூகமான Maravar சமூகத்தை அந்த வரிகள் பயன்பட்டு அதற்கான ஆதாரங்களும் இருக்கு. அதை போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது Tholkappiyam அப்படின்னா அது வந்து ஒரு சமுதாயத்தை முன்னிறுத்தி எழுதப்பட்ட இலக்கியம் அல்ல. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சில வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு தொல்காப்பியத்தில் நாங்கள் தான் இருக்கோம், நாங்கள் தான் மூத்த குடி அப்படின்ற ஒரு தவறான ஒரு உரையாடல்களும் எழுத்துக்களும் இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியும் ஒரு பலவிதமான வரலாற்று திருப்பி வேலைகள் செய்து முதல்ல நாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, Tholkappiyam வந்து ஒரு சமுதாயத்தை முன்னிறுவதற்கான இலக்கியம் அல்ல. தமிழர்களின் வாழ்வியலை கூற அதை எழுதிய தொல்காப்பியர் அந்த காலத்தில் உள்ள வாழ்வியலை கூறி எழுதியதான் இது. இது அது அதனால இது சமுதாயத்தை முன்னிறுத்தினது இல்லை. அதனால இது பலவிதமான சமுதாயங்களும் பலவிதமான மக்கள் வாழ்வியல்களும் இது அடங்கும் அப்படின்றத நம்ம முன்னாடி சொல்லிக்கிறோம். இப்ப இந்த தொல்காப்பியத்தில் உள்ள என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். அதாவது Tholkappiyam மிக மூத்த தமிழ் இலக்கண நூலாகும். இது இலக்கிய வடிவில் இருக்கும் ஓர் இலக்கண நூலாகும். இதை எழுதியவர் பெயர் தொல்காப்பியர் என்ற தொல்காப்பியமாயிரம் குறிப்பிடப்படுகிறது. தொல்காப்பியத்தில் இடைச்செருகல்கள் உள்ளதாக அறிஞர்கள் கருதுகின்றனர். தொல்காப்பியத்திலும் இடைச்செருகல்கள் சொருவ ஆரம்பிச்சிட்டாங்க. பழங்காலத்து நூலாக இருப்பினும் இன்று வரை தமிழ் இலக்கண விதிகளுக்கு அடிப்படையான நூல் வந்து இதுதான். ஏன்னா தமிழ் இலக்கணத்திற்கு அடிப்படை நூல், இதை வச்சுதான் தமிழ் இலக்கணமே எழுதுனது. இந்த இலக்கண நூல் ஆதாரமான நூல், அதை வந்து ஒரு சமுதாயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இதை போட்டு பாடாப்படுத்துறாங்க. அதை பார்த்துக்கோங்க என்னன்னு. தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்டு காலந்தோறும் பல வழி நூல்கள் தோன்றின. Tholkappiyam தோன்றிய காலம் பற்றி பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட காலக்கணிப்பு ஏதும் இல்லை. பல்வேறு காலகட்டங்களில் பல ஆய்வாளர்கள் வெவ்வேறு விதங்களில் இதன் காலத்தை கணிக்க முயன்றுள்ளார்கள். இதில் ஒரு இலக்கண நூலாகும். ஆனால் சில தற்குறிகள் இதில் தங்கள் இனம் பற்றி குறிக்கிறது என கூறி சில முட்டாள்தனமான விஷயங்களை பரப்பி வருகின்றனர். அதில் சிலவற்றை பார்ப்போம். இதில் அந்தணர், பரத்தை, அரசர், படைஞர், வேட்டுவர், பாணர், ஆயர், களவர் என சில பெயர்கள் வந்துள்ளது. அகத்திணையில் மேலோர் முறைமை நால்வர்க்கும் உரித்தே என்றும், புறத்திணையில் அறுவகைப்பட்ட பார்ப்பனர் பக்கமும் ஐவகை மரபின் அரசினர் பக்கமும் இரு மூன்று மரபின் ஏனோர் பக்கமும் என்றும், கற்பியலில் மேலோர் மூவர்க்கும் புணர்த்த காரணம் கீழோர்க்காகிய காலமும் உண்டே என்றும், பொருளியலில் பரத்தை வாயல் நால்வர்க்கு முறித்தே என்றும், எழுத்ததிகாரத்தில் எழுத்தை உச்சரிக்கும் ஒலியளவுக்கு இலக்கணமாக அன்பின் கோடல் அந்தணர் மறைத்தே என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஆயும் காலை அந்தணர்க்கு உரிய, அதாவது எழுபத்தி ஒன்னு, படையும் கொடியும் குடையும் முரசும் நடை நவில் புரவியும் களிரும் தேரும் தாரும் முடியும் நேர்வன பிறவும் தெரிவுகோல் செங்கோல் அரசர்க்கு உரிய எழுபத்தி ரெண்டு பாடல். அதாவது அந்த நாளுக்கு உரிய உரியவும் அரசுக்கு ஒன்றிய வருவும் பொருளுமார் உளவே எழுபத்தி மூணுல இருக்கு. பரிசில் பாணான் திணைத்துறை கிழமை பெயர் நெடுந்தகை செம்மல் என்று இவை பிறவும். அப்போது அரசர், அந்தணர், பரத்தை, பாணன், விரலியன், ஏவலர், எளியோர் என அனைவரும் மூத்த குடியினர் என்ற முடிவுக்கு வந்து விடுவோமா? இதுபோல் ஏவல் மரபினர் பற்றி வருகிறது. அடுத்து ஏவல் மரபினர் ஆயர் வேட்டுவர் அடுவு திணை பெயர் ஆவையின் வருவும் கிழவரும் உள்ளதே இருபத்தி மூணுல இருக்கு. ஏனோர் மருங்கினும் என்னும் காலை ஆனா வகைய திணைநிலை பெயரே. இதில் ஆயர் வேட்டுவர் அடுவும் திணை பெயர் என்று வந்த வாக்கியத்தை எடுத்துக்கொண்டு எலிபிடிக்கும் கொங்கு வேட்டவனும் புழுக்கை பிறகு பிடிக்கும் ஆட்டுக்காரனும் நாங்க தான் மூத்த குடின்னு சொல்லிக்கிட்டு எங்களை தான் Tholkappiyam சொல்லியிருக்கு. இது கிமு ஏழாம் நூற்றாண்டு, இதுக்கு பின்னாடி வந்த புறநானூறு அகநானூறு கலித்தொகை செல்லாதுன்னு தமுக்கடித்து கொண்டு தெரிஞ்சா எப்படி இது? இந்த வேட்டையனையும் இடையனையும் பத்தி கொங்கு மானுவல், மலபார் மானுவல், கொங்கு கல்வெட்டு இதெல்லாம் என்ன சொல்லுது? முதலில் கொங்கு தமிழ் அதிகார தமிழா? இல்லை. ஏனைய சோர சோழ பாண்டிய மன்னர்களுக்கு கீழ்ப்படிந்து இருந்த பூமியா? அதில் பேசப்படும் மொழியே ஒரு கீழ்ப்படிந்த மொழி எனவும் தெரியல போல.
ஆயர் வேட்டுவர் அடுவூர் திணைப்பெயர் ஆவையின் வருவும் கிழவரும் உளரே. இருபத்தி மூணுல ஏனோர் மருங்கினும் என்னும் காலை ஆனா வகையினை திணைநிலை பெயரே. இதன் பொருள் என்னவென்றால் ஆயரும் வேட்டுவரும் சாதி பெயரின் பொதுவான பெயர்கள், இவர்கள் வாழும் திணைகள் உண்டு. இதை போல ஆவையின் வருவும் கிழவரும் உளரே, அதாவது வேறு இனக்குழுக்களும் உண்டு, அவர்கள் வாழும் திணைகளும் உண்டு. பொதுவாக காய்கறின்னு பேசுனா கத்திரிக்காய் வெண்டைக்காய் மாதிரி காய்கள் மட்டும் இல்லை, வேறு காய்களான முருங்கைக்காய் பீக்கங்காய் பரணிக்காய் போன்ற ஆயர் வேட்டுவர் மட்டும் இல்லை இனம், இவர்களைப் போல மற்ற இனங்களும் உண்டு. அதுதான் என்ன சொல்றாருன்னா Maravar, பரதவர், ஒளியர், mallar, மழவர் என வேறு சாதிகளும் உண்டு, அவர்கள் வாழும் திணைகளும் உண்டு, அவர்களின் கீழ்வர இளவர தலைவர்களும் உண்டு. இதை போல ஏனோர் மருங்கினும் என்னும் காலை ஆனா வகை திணைநிலை பெயரே. இதை போல தொல்காப்பியர் வேறு திணைகளிலும் பெயர்களிலும் அவர்களின் தலைவர்களும் அவர்களின் தொழில்களையும் கேள்விப்படுகிறோம் என கூறுகிறார். அதாவது Maravar, பரதவர் போன்ற தலைவர்களும் பற்றியும் கூறுகிறார். இந்த பாடலின் பொருளை தெரிந்து கொண்டு இது எவன் படிக்க போறான் அப்படின்னு அதெல்லாம் விட்டுறது, மற்ற பிரச்சனையெல்லாம் மறைச்சு கொண்டு போயிடுறது. இதை போல ஒரு விஷயம் வருது அந்த இடத்துல Tholkappiyam த்துல, என்னன்னா கள்வர் என்ற கலவரை பற்றி கூறியதாக கூறப்படும் பாடல் ஒன்று இருக்கு. அணங்கே விலங்கே கள்வர் தம் இறை என பிணங்கள் சாவா அச்சம் நான்கு. அதாவது அச்சம் நான்கு வகைப்படும். அவை அறிஞ்சொரு பொருள். அணங்குனா பேய், விலங்குனா மிருகம், கள்வர்னா திருடர், தம் இறைனா அரசர் என நான்கு வகை அச்சங்கள் உண்டாம். அதாவது பேய், பிசாசு, பயம், புலி, சிங்கம் போன்ற மிருக பயங்களை போகுமோ என்ற திருடர் பயம், தம் இறை என்ற அரசாங்க பயம் போன்ற பயங்களை வகைப்படுத்தி உள்ளார். இதை வைத்து கள்வர் ஜாதி குறிப்பிடப்பட்டுள்ள என கூறுவதும் மடத்தனம். என்ன அதாவது கலவர், கலவர் என்பது வீரத்தின் அடிப்படையில் முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த கள்ளருக்கு உரியது. ஒரே ஒரு புள்ளி தான். அந்த புள்ளியை வச்சுக்கிட்டு இந்த திருட்டுத்தனமான வேலைகளும் நடைபெறுது. சரி, அடுத்து அடுத்து வருவோம். மருந்து முல் முல்லை என்று இன்னான் கவ்வும் பூவும் இல்லை, கருங்கால் வரகே இருங்கதிர் திணையே சிறுகொடி கொள்ளே பொறியில் அவரையோடு, இந்நாள் கள்ளது உணவும் இல்லை, துடியன் பாணன் பறையன் கடம்பன் என்று இந்நாள் கள்ளது குடியும் இல்லை என்று புறநானூறு பாடல் இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதல், நெய்தம் என்னும் நான்கு பூக்களை தவிர வேறு வாழ்வியல் திணையை குறிக்கும் பூக்கள் இல்லை. வரகு, திணை, கொள், அவரை என்னும் நான்கு அல்லாத வேறு உணவுப் பொருள் அந்த மூதில் குடிக்கு இல்லை. துடியன், பாணன், பறையன், கடம்பன் என்னும் நான்கு இன குடிமக்கள் அல்லது அந்த மூதில் மக்களுக்கு உறவினர் வேறு குடிமக்கள் இல்லை அப்படின்றாங்க.
அதாவது எப்படின்னா, என் எனக்கு என்னோட வேலைக்காரன் போல ஒரு வேலைக்காரன் இருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு உவகையா சொல்றது தான் இந்த மா துடியன் பாணன் பறையன் கடம்பன் போல குடி இல்லை, அந்த மாதிரி குடி இதுல இல்லை அப்படின்னு அதை சொல்ல வர்றாரு. அந்த குடி இங்க இல்லை, அந்த மாதிரி குடி இல்லை அப்படின்னு சொல்ல வர்றாரு. குடி என்றால் thirukkural, புறநானூறு, அகநானூறு முழுக்கவே இந்த துடியன் பாணன் பறையன் கடம்பன் வந்திருக்க வேண்டுமே. எந்த பாடலிலும் அவர்களை பற்றி பாடல் வரவே இல்லை. எந்த அரசனையும் வீரனையும் இந்த பெயர் சொல்லி அழைக்கவில்லை. இது சார்பு பாடல் ஒன்று. இதை நிரூபிக்க ஒவ்வொரு இலக்கியத்திலும் துடியன் பாணன் பற்றி வர வேண்டும். ஒரு பாட்டை மட்டும் வைத்து பொருள் சொல்லக்கூடாது. சரி, இப்ப வருவோம். Maravan பற்றி Tholkappiyam த்தில் என்ன சொல்லியிருக்கு பார்த்துருவோம். அதாவது Tholkappiyam த்தில் என்ன சொல்லுதுன்னா, மரம் கடை கூட்டிய சூழ்நிலை சிறந்த கொற்றவை நிலையும் அத்திணை புறனே. நாள்ல சொல்லுது, வெறி அறி சிறப்பின் வெவ்வாய் வேலன் வெறியாட்டு அடர்ந்த காந்தலும் ஒரு பகை. மரங்கடை கூட்டிய குடிநிலை என்பதே மறவர்கள் கூடிய குடி என்ற பொருள். அது தெரியல. இந்த ஒரு வார்த்தை Tholkappiyam த்துல மரங்கடை கூட்டிய குடிநிலை என்பதே மறவர்கள் கூடிய குடி என்ற பொருள்பட தெளிவா Tholkappiyam த்துல இருக்கு. இதே வாசகம் இந்த Tholkappiyam த்தில் இருக்கிற இந்த மரங்கடை கூட்டிய குடிநிலை என்ற இதே வாசகம் தான் பின்னாடி சிலப்பதிகாரத்துல இருக்கு. புறம்பொருள், வெண்பா மாலை போன்ற இலக்கியங்கள்ல Maravar கூறியது இச்சொற்றொடரே சிலப்பதிகாரத்துல வருது. கானகத்தில் வரும் கொற்றவை சிலப்பதிகாரத்தில் நகரத்தில் கோட்டை அருகே வருகிறாள் கண்ணகி. கொற்றவை கோவிலின் முன்னே தன் வளையல்களை உடைத்து எரிகிறாள். கானகத்தில் வரும் கொற்றவை நகரக்கோட்டையில் இருப்பதேன்? அரசனுக்கு கொற்றவன், அரசிக்கு கொற்றவி என்ற பெயர் இருப்பது எதனால்? கொற்றவனையும் கொற்றவியும் பெற்ற கோமறவர் என்ற கொற்றவை சேயோன் யார் என தமிழ் இலக்கியத்தில் விடை தேடினால் தெரியும். கானகத்தில் மட்டுமல்ல, புகார், மதுரை, வஞ்சி நகரில் மறவர்கள் போர் வீரர்களாக இருந்தது பல இலக்கிய தொல்லைகளுக்கு அது நொல்லைகள்லாம் தெரியலை. இது போல இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் மறவர்கள் போர் வீரர்களாக இருந்தது எல்லா இலக்கியத்திலுமே இருக்கு. அது சரியா இந்த வரலாற்றை திரிச்சு எழுதுற இந்த வரலாற்று ஆசிரியர்களுக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. இது போல தும்பை, வாகை, நொச்சி, கரந்தை, உமிகை, படைஞர், வயவர், வாழ்வீரர், வில்லவர் என வெவ்வேறு பெயர்களும் இந்த மறவருக்கு இருக்கு. மறவர்களை குறிக்கும் பல விஷயங்கள் Tholkappiyam த்தில் வருவது தெரிந்து பலர் குறிப்பிடுவது இல்லை. மறவர்களை குறிக்காத தமிழ் இலக்கியங்கள் எதுவுமே இல்லை. வேறு மாநிலங்களில் வேட்டுவன் இடையன் உண்டு. ஆனால் மறவர்களை எந்த மாநிலத்திலும் வேறு மொழி பேசுபவனாக பார்க்கவும் முடியாது. எங்களுக்கு தாய்மொழி தமிழை தவிர வேற எந்த மொழியிலையுமே இந்த மறவர்ன்றது இருக்காது.
அது தொல்காப்பியத்தில் தொடங்கி எந்த ஒரு காப்பியத்தில் எடுத்தாலும் சரி Maravar குடி அப்படின்றது இல்லாமல் இருக்காது. முக்குலத்து சமுதாயம் அப்படின்றது மட்டும்தான் தமிழகத்தில் அத்தனை பாடல்கள்ல இருந்தும் குறிப்பீடு வந்துக்கிட்டே இருக்கு. அதற்கான கல்வெட்டு ஆதாரம், செப்பேடு, வாழ்வியல் எல்லாமே இருக்கு. ஆனால் இதை குறிப்பாக ஒரு வரலாற்று திருடும் இது போன்ற ஒரு நபர்கள் ஒரு இது போன்ற செயல்களை செஞ்சு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்பட வைக்கிறாங்க. அதற்கான ஒரு பதிவு தான் இது போடுறோம். அதாவது இந்த பிரச்சனையெல்லாம் எதனால தொடங்குது அப்படின்றத அதையும் நம்ம அடுத்த தொடரில் ஆராய்வோம். வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.